அமெரிக்க ஜனாதிபதி donald trump Canada மற்றும் mexico வில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாளை முதல் இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்க திட்டமிட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த வரி எண்ணெய் இறக்குமதியை சேர்க்குமா என்பதை அவர் இன்னும் முடிவு செய்யவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாங்கள் இன்னமும் இது தொடர்பான முடிவை எட்டவில்லை என்றும் இன்று இரவே இதை பற்றி தீர்மானிக்கப்படும் என்றும் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்திருக்கின்றார். Canada அமெரிக்காவினுடைய எண்ணெய் தேவையின் சுமார் இருபது வீதத்தை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகின்ற மசகு எண்ணெயின் அறுபது வீதம் Canada வில் இருந்து செல்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் மத்திய மேற்கு மற்றும் ரொக்கி மலைப்பகுதிகளில் இருக்கின்ற சுத்திகரிப்பாளர்கள் கனேடிய கனரக மசகு எண்ணெயின் மீது அதிகமான நம்பிக்கை வைப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் எவ்வாறான வரி விதிப்பு இருக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. Canada வினுடைய வெளிநாட்டு அமைச்சர் மெலனி ஜாலி அவர்கள் அமெரிக்கா Canada வுடன் உள்ள எண்ணெய் வர்த்தகத்தை பாதிக்கக்கூடிய வகையில் செயற்பட்டால் வெனிசுலா போன்ற புவிசார் அரசியல் எதிரிகளிடமிருந்து எண்ணெய் பெற வேண்டிய நிலை ஏற்படும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இந்த வர்த்தக மோதல்கள் உண்மையான மக்களை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்குமா என்பதுதான் இப்பொழுது கேள்வியாக இருக்கின்றது. தொடர்ந்தும் வாஷிங்டனில் கனேடிய தரப்பினர் சந்தித்து பேச்சுக்களை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பின் முடிவு Canada மற்றும் mexico வுடன் உள்ள வர்த்தக உறவுகளை மேலும் சிக்கலாக்க கூடும் என்ற தகவல்கள் தான் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்தும் இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அமெரிக்காவில் இருக்கின்ற வாடிக்கையாளர்களுக்கு விலையேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அபாயமும் காணப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பினுடைய இருபத்தி ஐந்து வீத வரி திட்டம் Canada மற்றும் mexico வின் எதிர்வினைகளை பொறுத்தே அமையும் என்ற ஒரு தகவலையும் ட்ரம்பினுடைய நிர்வாகம் வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம், நாளைய தினம் இந்த இருபத்தி ஐந்து வீத வரி எந்தெந்த பொருட்களுக்கு விதிக்கப்பட போகின்றது என்பதுதான் இப்பொழுது கேள்வியாகவும் இருக்கின்றது. அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.